அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம MALGOPAY பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ MALGOPAY ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ப்ராஜெக்ட்டு. ஸோ ஃபென்டாஸ்டிக்காக வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஏழை எளிய மக்கள்லாம் இதை பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம். ஸோ 7 கோடிக்கு மேலே சம்பாதிக்கும் வாய்ப்புலாம் வச்சுருக்காங்க. எஃபோர்ட் நல்லா போட்டாங்க அப்படின்னா 10 கோடி கூட சம்பாதிக்க முடியும். சரிங்களா? ஸோ நமக்கு எல்லா மக்களுமே முன்னேறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைச்சாச்சு. இதை பயன்படுத்தி முன்னுக்கு வந்துடணுங்க. சரிங்களா? ஸோ இதை பற்றி எல்லா டீட்டெயிலும் நம்ம வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கோம். இதில் Full Plan Explanation வீடியோலாம் வந்து போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்துடுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லையும் இருக்குது. ஸ்டெப் 1ல் கொடுத்துருப்போம். ஸ்டெப் 2ல் எப்படி Registration பண்ணணும், எப்படி ஐடி ப்ரீமியம் ஐடி ஆக்டிவேட் பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். ஸோ ஜஸ்ட் 825 மட்டும்தாங்க. சரிங்களா? 1 year subscription pack. அதை பயன்படுத்துறது மூலிமா 6 வகையான பலன்கள் கிடைக்குது. ஸோ ஆல்ரெடி நம்ம அந்த வீடியோ சொல்லியிருப்போம். இப்போ ஷார்ட்டாக பார்த்துடுவோமா? ஸோ இங்கே பாருங்க, நம்ம மொபைல் ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்க மாட்டோம். உலகத்தில் எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ இது வந்து MALGOPAY வந்து பேன் இண்டியா பிஸ்னஸ் கான்செப்ட்டுங்க. ஓகேவா? மொபைல் ரீசார்ஜ் பண்ணாதவங்க கிடையாது. இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி தெரிஞ்சது அப்படின்னா எல்லாமே ஜாயின் பண்ணுவாங்க. ஸோ நம்ம கிளை நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நாங்கள் காட்டுறோம். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்க, நம்ம ஏர்டெலுக்கு, பிஎஸ்என்எலுக்கு, ஜியோக்கு, வோடஃபோனுக்குலாம் ரீசார்ஜ் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஏர்டெலுக்கும் ஜியோக்கும் 5% கேஷ்பேக் கிடைக்குது. ஓகேவா? 300 ரூபாய்க்கு பண்ணுறீங்க அப்படின்னா 15 ரூபா கிடைக்குதுங்க. ஸோ இதே வந்து பிஎஸ்என்எலுக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா 7% கிடைக்குது. வோடஃபோனுக்கு பண்ணுறீங்க, பிஎஸ்என்எலுக்கு 8%, வோடஃபோனுக்கு 7% கிடைக்குதுங்க. ஸோ அது இல்லாமல் டிடிஹெச் ரீசார்ஜும் இப்போ கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டில் வந்து நம்ம மொபைல் ரீசார்ஜ் மட்டும் தான் இருந்தது. இப்போது டிடிஹெச் ரீசார்ஜும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ டிடிஹெச்க்கு பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே வந்து 3%. ஒன்றும் நீங்கள் ஜஸ்ட்டு வந்து அமௌண்ட் லோட் பண்ண போகிறீங்க, கிளிக் பண்ண போகிறீங்க, அந்த நம்பர் போட போகிறீங்க. அதை பற்றி எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ மொபைல் ரீசார்ஜ் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி தான் டிடிஹெச் ரீசார்ஜும் பண்ண போகிறோம். சரிங்களா? அதை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ பயன்படுத்திக்கோங்க. இதை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். நம்ம வீடியோஸ்லாம் வந்து தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் தெரிய வரும். ஸோ நம்ம வந்து வேலைக்கு போயெல்லாம் சம்பாதிக்க தேவையில்லைங்க. இந்த ஆப்பே போதும் நம்ம கோடிக்கணக்கில் சம்பாதிக்க. ஸோ 5 பேருக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கறது மூலிமா அது கார் குழுக்களும் கிடைக்குது. ஸோ அது இல்லாமல் நமக்கு டெய்லி டாஸ்க் தராங்க. நம்ம பண்ணக்கூடிய செலவுகள் மூலிமா நம்ம வருமானம் கிடைக்குது. ஸோ இது ரெண்டு மட்டும் தான் இப்போதைக்கு இருக்குது. இன்னும் ஃப்யூச்சரில் நிறைய விஷயங்கள் கொண்டு வர போகிறாங்க. ஸோ டிக்கெட் புக்கிங் வரப்போகுது, மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுலாம் வரப்போகுது, ஒரு க்ரோத் வர வர எல்லாமே கொண்டு வருவாங்க. சரிங்களா? ஸோ அது இல்லாமல் டெய்லி டாஸ்க் வந்து கம்பெனி அடிஷ்னல் வர தராங்க. இந்த டெய்லி டாஸ்க்கில் பாருங்கள். ஸோ நம்ம வந்து வியூ கிஃப்ட் நான் கிளிக் பண்ணி காட்டுறேன். டெய்லி டாஸ்க் பற்றி நான் எப்படி பண்ணுறேன்னு சொல்லியிருப்பேன். ஸோ நான் இன்றைக்கி பண்ணிட்டேன், அதை நான் காட்டுறேன். சரிங்களா? ஸோ இங்கே வந்து வரும் நமக்கு. ஸோ சம்டைம் நெட்ஒர்க்லாம் கொஞ்சம் லோவாக இருந்ததுன்னா நமக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வரும். சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. நம்ம இப்போ வந்துச்சு பார்த்தீங்களா? சில பேர் வந்து அது சொல்கிறீங்க, நான் சில நாட்கள்லாம் நெட்ஒர்க்லாம் ரொம்ப ஸ்லோவாக தான் வந்துட்டுருக்கு. நீங்களே தெரியும், 4Gலாம் ரொம்ப ஸ்லோவாக தான் ஆகிடுச்சு. ஏன்னா 5Gக்கு மாறணும்னு சொல்லிட்டு 4Gலாம் வந்து ரொம்ப ஸ்லோவாக விட்ருக்காங்க. ஓகே, இங்கே பாருங்கள், நம்ம இன்றைக்கி கேஷ்பேக்காக வந்து 8 ரூபா கிடச்சிது. நேற்று 6 ரூபா கிடச்சிது.
இதை பற்றி தான் போட்டிருப்பேன். ஓகேவா? 10 ரூபா கிடச்சிது 2 நாளாக, லாஸ்ட் 2 டேஸாக 10 ரூபா கிடச்சிது. ஸோ இது மூலியமாக நீங்கள் நிறையா சம்பாதிக்க முடியும். டெய்லி ஒவ்வொரு டாஸ்க் தராங்க. அந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணால் கேஷ்பேக். அந்த டாஸ்க் சிம்பிள் தான், கூட்டல் கணக்கு கொடுப்பாங்க, கூட்டி ஆன்சர்ஸ் போட போகிறீங்க, வரப்போகுது. அதை பற்றி நான் போட்டிருக்கேன், சரிங்களா? பார்த்துருங்க. ஸோ இது வந்து மூணாவது பெனிஃபிட். ஓகேவா? ஃபஸ்ட்டு பெனிஃபிட் மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது, செகண்ட் பெனிஃபிட் டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணி கேஷ்பேக் வருது, மூணாவது கம்பெனி தரக்கூடிய அடிஷ்னல் ரிவார்டு கேஷ் இந்த டெய்லி டாஸ்க்கு. ஓகேவா? ஸோ நாலாவது பாருங்க, இந்த இன்வைட் ஞானில். ஸோ நான் நிறைய பேர்த்த ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஒரு ரெஃபர் பண்ணாவே 200 ருபீஸ் கிடைக்குங்க. சரிங்களா? ஸோ நான் 270 ரெஃபர் பண்ணியிருக்கேன். இதன் மூலியமாக 54,000 ரூபா earn பண்ணியிருக்கேன். வெறும் 875 தான் நான் கட்டினது. ஸோ நிறைய மக்கள் நான் தெரியப்படுத்தினேன். எல்லா மக்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லா மக்களும் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இது மூலியமாக 270 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. 54,000 ரூபா இது கிடச்சிருக்கு. இதே மாதிரி நீங்களும் வந்து எண்ணற்ற டேரக்ட் ரெஃபர் பண்ணிக்கலாம். உங்களை சுற்றி உள்ளவங்களே போதுங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஸ்டாண்டர்டாக வந்து நமக்கு நிலையாக கொண்டு போவாங்க. லைஃப் டைம் முழுக்க ரன் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ பயன்படுத்திக்கோங்க. எல்லா மக்களும் தெரியப்படுத்தி எல்லா மக்களோட மொபைலையும் MALGOPAY கொண்டு வந்தோம் அப்படின்னா எல்லாருமே சம்பாதிக்கலாம். ஸோ இது வந்து நமக்கு நாலாவது பெனிஃபிட்டு. ஸோ இப்போ டீம் ரிவார்டு பாருங்கள், அது அஞ்சாவது பெனிஃபிட். ஓகேவா? ஸோ டீம் ரிவார்டு இதுக்கு முன்னாடி லெவல் இன்கம்லாம் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து லெவல் இன்கம்லாம் கொண்டு வந்துட்டாங்க. 11 லெவல் இன்கம்லாம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது வந்து டீம் ரிவார்டு போனஸ்ன்னு சொல்லி சொல்கிறாங்க கம்பெனியில். ஸோ அதன் மூலியமாகவும் பாருங்கள், லெவல் 1 நம்ம ஆல்ரெடி லெவல் 1 மட்டும் தான் இருந்தது கம்பெனிக்குள்ளே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11 லெவல் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ செகண்ட் லெவலில் 82 பேர் வந்திருக்காங்க, 4100 ரூபா கிடச்சிருக்கு. தேர்ட் லெவலில் 96 பேர் வந்திருக்காங்க, 1970 ரூபா கிடச்சிருக்கு எனக்கு. ஸோ ஃபோர்த் லெவலில் 72 பேர் வந்துட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம டீம் ஃபார்ம் பண்ணி விட்டோம்னா எத்தனை பேர் வேணால் நீ டேரக்ட் ரெஃபர் கொடுங்க. அது மூலியமாக டீம் ஃபார்ம் ஆகுது பார்த்தீங்களா? ஃபார்ம் ஆகும்போது 11 லெவலில் இன்கம் கிடைக்கும். ஓகேவா? ஸோ எல்லாமே பயன்படுத்திட்டிங்கன்னா ஏழை எளிய மக்களுக்குலாம் சிறந்த கான்செப்ட், கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் சிறந்த வாய்ப்பு. அதே மாதிரி முதியோர்கள் எல்லாருக்குமே LIC agency எல்லாருமே இந்த பயன்படுத்துங்க. சரியா? இதை பயன்படுத்தி இதன் மூலியமாக செலவுகள் பண்ணும்போது கேஷ்பேக் கிடைக்குது. அது இல்லாமல் நம்ம டெய்லி டாஸ்க் மூலிமா கோவா ட்ரிப்லாம் கிடைக்குதுங்க. ஸோ இங்கே பாருங்க, இவர் நம்ம டீம் மெம்பர் தான், இங்கேயே போட்டிருப்பாங்க. இவர் ஹிஸ்ட்ரிலாம் வச்சு கிளிக் பண்ணி நீங்கள் வீடியோ பார்க்கலாம். வீடியோ ஓடும். ஓகேவா? இவர் வந்து மாற்றுத்திறனாளி நபர், இவர் கூட வந்து வின் பண்ணியிருக்காரு கோவா ட்ரிப்பு. ஓகேவா? இது எந்த வித ரெஃபரும் பண்ணல, ஆனால் கோவா ட்ரிப் கிடச்சிருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி டெய்லி ஒரு டாஸ்க் மூலிமா இன்னும் வந்து கிடச்சிட்டே இருக்குது அவருக்கு. கேஷ் ரிவார்டு, சின்ன சின்ன கேஷ் ரிவார்டு, பெரிய பெரிய கேஷ் ரிவார்டெலாம் கிடச்சிட்டே இருக்குங்க. ஸோ நீங்கள் அதுவும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வாய்ப்பை நிறைய பேர் தெரியப்படுத்த முடியும். ஒவ்வொரு டேரக்ட் ரெஃபரலுக்கும் நம்ம 200 ருபீஸ் தராங்க. அதாவது ஃப்ரீ டேரக்ட் ரெஃபரல் கிடையாது, ப்ரீமியம் மெம்பர் 865 ரூபா கட்டணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அதுக்கு GST பில்லும் வரும். அதே மாதிரி நம்ம கீழே ஒரு நபர் 805 ரூபா கட்டும்போது 200 ரூபா கிடைக்குங்க. சரியா? ஸோ நமக்கு வந்து 5 வகையான பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். ஸோ ஆறாவது பலன்கள் பாருங்கள், இது FFI club. So 5 பேர்த்த நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா இந்த கம்பெனியில் நமக்கு கார் பரிசு கிடைக்குது. ஓகேவா? ஸோ அந்த கார் பரிசு பெற போகும் அந்த அதிர்ஷ்டசாலி நாமளாக கூட இருக்கலாம். குழுக்கள் நடக்கும், மாதம் மாதம் ஒரு குழுக்கள் நடக்கும். இன்னும் கம்பெனியில் புது கம்பெனி இப்போ தான் இனிமேல் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க ஒவ்வொன்றா. சரிங்களா? ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா மாதம் மாதம் நடக்கும். மாதம் மாதம் ஒரு நபர் வந்து கார் குழுக்கள் வின் பண்ணிட்டே இருப்பார். ஸோ பயன்படுத்திக்கோங்க எல்லாருமே. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஸோ இங்கே பாருங்க, ரிவார்ட்ஸில் நம்ம earn பண்ணக்கூடிய மணி இருக்குது பார்த்தீங்களா, அதை உடனடியாக விட்ரா பண்ணிக்கலாம். 400 ரூவா இருந்துச்சுன்னா விட்ரா பண்ணிக்கலாம். மினிமம் விட்ரா 400 ரூபா. ஸோ வாலெட்டில் உள்ள மணியை, ரிவார்ட்ஸில் உள்ள மணியை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி பணமாக எடுத்துக்கலாம். மொபைல் ரீசார்ஜ் பண்ணியோ இல்லை டிஜே ரீசார்ஜ் பண்ணியோ பணமாக அந்த யூஸ் பண்ணிக்கலாம் சர்வீசஸை.
ஓகேங்களா? பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் பண்ணி காட்டுறேன் பாருங்களேன். இப்போ நான் விட்ரா பண்ணுறேன். விட்ரா பண்ணால் 7% பிடிப்பாங்க. இதே நீங்கள் விட்ரா பண்ணாமல் மணியாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சார்ஜஸ் எதுவும் கிடையாது. ஓகேவா? நான் இப்போ விட்ரா பண்ணால் 7% முடியும், பரவாயில்ல, நான் பிடிச்சிக்கிட்டோம். ஸோ நான் ரெடீம் பண்ணியிருக்கேன். ரெடீம் பண்ணும்போது கேஒய்சிலாம் பண்ணணும். ஸோ கேஒய்சி பண்ணுறீங்க அப்படின்னா திங்கள் செவ்வாயில் பண்ணுங்கள். ஓகேவா? அந்த கவர்மெண்ட் சைட்டும் சம்டைம் சர்வர்லாம் லோவாக தான் இருக்குது. இப்போ ஒரு ஒன் வீக்காக வந்து ரொம்ப லோவாக இருக்குங்க சர்வர்லாம். ரொம்ப இந்த 5Gக்கு மாறணும்னு சொல்லிட்டு எல்லாமே ரொம்ப லோவாக தான் தராங்க நமக்கு. 4Gலாம் வந்து நிறையா இதாக மாட்டேங்குது. ஸோ ஓகே, நம்ம அது வேறு டாபிக் நம்ம பார்ப்போம். ஸோ இது வந்து 1337 ரூபா இருக்குது வாலெட்டில். இப்போது நான் விட்ரா கொடுக்குறேன் பாருங்கள். சரிங்களா? 1337 ரூபா விட்ரா கொடுக்குறேன். நமக்கு வந்து டிடிஎஸ் 2% போகும். இதை நீங்கள் கிளைம் பண்ணுறவங்க கிளைம் பண்ணிக்கலாம். அந்த விஷயம் தெரிஞ்சவங்க பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அட்மின் சார்ஜ் 5% பிடிக்கிறாங்க. மொத்தம் 7% ஓகேவா? ஸோ பேலன்ஸ் எவ்வளோ கிரெடிட் ஆகும்னு சொல்லி போட்டிருக்கு. 1743 ரூபா புள்ளி 41 காசு வந்து நமக்கு பேங்க் அக்கௌண்ட் வரும். ஸோ நான் பேங்க் அக்கௌண்ட்லாம் லிங்க் பண்ணி வச்சிட்டேன். நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ கேஒய்சி பண்ணேன்னா இதெல்லாம் பண்ணி லிங்க் பண்ணி வச்சிட்டோம்னா எல்லாம் கொடுத்துக்கலாம். ஸோ இங்கே பாருங்க, தேம் கனெக்ஷன் இந்த ரெண்டு ரவுண்டை கிளிக் பண்ணிட்டு நம்ம சப்மிட் கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இங்கே பாருங்க, ஓடிபி இப்போ வந்து செக்யூரிட்டி எல்லாம் இப்போ டைட் பண்ணிட்டாங்க. ஓடிபி வரும் நம்ம மொபைல் நம்பருக்கு. நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண மொபைலுக்கு ஓடிபி வரும். ஓடிபி வந்துச்சுன்னா நம்ம ஓடிபி போட்டு நம்ம வந்து விட்ரா பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம ஓடிபிலாம் போட்டு இப்போ விட்ரா ஆகிடுச்சிங்க. ஓகேவா? மெசேஜ் வந்துச்சு பாருங்க. 5 செகண்டில் வந்து நமக்கு வந்துட்டுருக்கு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து விட்ரா வந்துட்டுருக்கு. விட்ரா பண்ணால் உடனடியாக நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து மணி ரிசீவ் ஆகிடுங்க. ஓகேவா? அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி இந்த கம்பெனியோடது. ஸோ நம்ம சம்பாதிக்கக்கூடிய மணி உடனடியாக எடுத்துக்கலாம். ஓகேவா? மினிமம் 400 ரூபா வந்துச்சு இந்த இடத்துல அப்படின்னா நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாம். விட்ரா உடனடியாக ஆகிடும். ஓகேவா? பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்துடும். ஸோ அந்தளவுக்கு வந்து இந்த கம்பெனி செக்யூராக நமக்கு பண்ணி தந்துட்டுருக்காங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் கம்பெனிக்குள்ளே இருக்குது. எல்லாமே மாணவ மாணவியர்கள், கல்லூரி மாணவர்கள், அதாவது 18 வயசுக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கல்லூரி மாணவர்களுக்கு பெஸ்ட்டான சிறந்த வாய்ப்பாக இருக்கும். ஸோ retired பர்சனுக்கு, House wife's க்குலாம் வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அதன் மூலிமா நம்ம வந்து பயன்படுத்தி முன்னேறும் போது இந்த லெவல் ரிவார்டு தான் ஸ்பெஷலு. ஸோ இந்த டீம் ரிவார்டு மூலிமா 11 லெவல் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு 5 into 5 மேட்ச்சில் நம்ம ஃபார்ம் பண்ணி கொண்டு போனாவே 7 கோடிக்கு மேலே சம்பாதிக்க முடியுங்க. சரிங்களா? அந்த 5 பேர்த்த ஏன் கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னா கார் குழுக்கள் கிடைக்கும். அதாவது இப்போ அங்கே ரெஃபர் கை ஃப்ளை கிளப்பு முடித்தா நம்ம 5 பேர்த்த டேரக்ட் ரெஃபர் பண்ணிட்டாவே நம்ம ரெஃபர் ஃபை கிளப்புக்குள்ளே போயிடுவோம். இதுக்குள்ளே வரக்கூடிய ஆட்களுக்கு கார் தராங்க. ஓகேவா? கார் வந்து குழுக்கள் மூலியமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு எத்தனை பேர் முடிச்சிருக்காங்கன்னு பார்த்து இதுக்கப்புறம் டைமிங் வரப்போகுது. ஸோ இந்த ரெஃபர் ஃபை கிளப்புக்கு எலிஜிபிள் ஆகணும்னா நீங்கள் ஜாயின் பண்ணி ப்ரீமியம் ஆயிலேருந்து 10 நாட்களுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு 5 பேர்த்த கொடுத்துட்டிங்கன்னா ஓகேவா, உங்களுக்கு வந்து ரெஃபர் ஃபை கிளப் வந்து ஆக்டிவேட் ஆகிடுங்க. ஸோ பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி தான்.
மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பயன்படுத்துங்க. இதை நீங்கள் பயன்படுத்த விருப்பம் இல்லைனா கூட, நீங்கள் ஸ்லோவாக பண்ணுறீங்கன்னா கூட இங்கே பாருங்க, ரிவார்டு டீம் ரிவார்டு மூலிமா நீங்கள் 11 லெவலை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். அச்சீவ் பண்ணி 7 கோடி சம்பாதிக்க முடியும். சரிங்களா? ஆனால் ஃபாஸ்ட்டாக கொண்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் ஃபாஸ்ட்டாக வந்து மூவ் ஆகும். ஈஸியாக 11 நாளில் சம்பாதிக்க முடியுங்க. 11 நாளில் 7 கோடி சம்பாதிக்க முடியும். வரவங்க எல்லாமே 5 5 பேர்த்த கொடுத்துட்டு வந்து வரக்கூடிய நபராக இருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து டீம் ஃபார்ம் ஆகி எல்லாமே சம்பாதிக்க முடியும். சரிங்களா? ஸோ நமக்கு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறத விட இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஜாப்பு. ஸோ பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி எல்லாமே வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுங்க. சரிங்களா? ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம குரூப்ஸ் எல்லாமே ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக் கொடுத்துட்டே இருப்போம் மக்களுக்கு. எல்லாமே கவனிங்க. கவனிச்சிங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக நம்ம முன்னேறி போக முடியும். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். MALGOPAYல டெய்லி டாஸ்க் மூலிமா சில லக்கி ப்ரைஸஸ்லாம் கிடச்சிட்டு இருக்குது நிறைய நபர்களுக்கு. ஸோ அயன் பாக்ஸ் ஒரு நபர் கிடச்சிது. அந்த நபர் வந்து வீட்டுக்கு வந்தோடனே கிஃப்ட்லாம் ஓப்பன் பண்ணி காட்டுறாரு பாருங்கள். வீடியோ நாங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ பயன்படுத்திக்கோங்க. எல்லாருக்கும் வரும். ஓகேங்களா? அந்த யாரெல்லாம் வின் பண்ணியிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து கம்பெனி சைடுலேருந்து கால் வரும். 24 ஹவர்ஸ்க்குள்ளே கால் வரும். அட்ரஸ் கொடுக்க போகிறீங்க. அவங்க அமேசான்லேருந்து டேரெக்டாக வந்து புக் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. வீட்டுக்கு வந்தோடனே நீங்களும் வந்து எடுத்து வந்துச்சுன்னு சொல்லி எடுத்து போட்டுருங்க. ஓகேவா? ஸோ MALGOPAY நல்ல கம்பெனி, எல்லாமே பயன்படுத்திக்கோங்க. எல்லாருக்கும் இந்த மாதிரி லக்கி ப்ரைஸஸ்லாம் உள்ள வாய்ப்புகள் இருக்குது. வெறும் 825 ரூபா மூலிமா எண்ணற்ற பரிசு வாய்ப்புகளுங்க. அது மூலிமா நமக்கு கோடிக்கணக்கில் லெவல் ரிவார்ட்ஸ் போனஸ் மூலிமா நமக்கு கோடிக்கணக்கில் இன்கம்லாம் காத்துட்ருக்கு. எல்லா மக்களும் பயன்படுத்தினா லக்கி ப்ரைஸில் எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம். தெரியப்படுத்துங்க, மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து ஒவ்வொரு சாமானிய மனிதனும் பயன்படுத்தி கொள்ள வேண்டிய ஒரு அப்ளிகேஷன் தான் MALGOPAY. எல்லா சர்வீசஸும் நமக்கு தேவையான சர்வீசஸ்லாம் உள்ளுக்குள்ளே வச்சுருக்காங்க. சரிங்களா? மொபைல் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், டெய்லி டாஸ்க் பண்ணிக்கலாம், அடிஷ்னல் ரிவார்டாக தராங்க. இது மூலிமா வந்து அந்த லக்கி ப்ரைஸஸ்லாம் கிடைக்குது. இங்கே அயன் பாக்ஸ் கிடைச்சது பார்த்தீங்களா, இந்த மாதிரி. ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களை, மிஸ் பண்ணாதீங்க. MALGOPAY நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. எல்லாரும் எல்லா மக்களும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நம்ம கடமை, நாம் பண்ணிகிட்டு இருப்போம். நீங்களும் வந்து பண்ணுங்கள், எல்லாருமே பலனடையலாம். சரிங்களா? ஸோ நன்றி.